கட்டார் இப்போ மெட்ரோவில் நிற்கின்றோம். இவர் பாவூர் சத்திரம் நவமணி. இன்று என்னை காரில் இரவு உலாவுக்கு அழைத்து செல்கின்றார். தம்பி யாழினி குமார் ஏற்பாட்டில் அண்ணா நீங்கள் மெட்ரோவில் சென்று வாருங்கள் என்று இவரையும் புளியங்குடி சுவாமிநாதனும் அனுப்பியிருக்கின்றார். இருவரும் என் பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றார்கள். மிகச் சிறப்பாக பாராட்டினார்கள். இப்பொழுது கத்தார் ஏர்வேஸில் ஒரு பணிபுரிகின்றார். அவரிடம் அந்த நிறுவனத்தை பற்றி கேட்போம். கத்தார் ஏர்வேஸில் எத்தனை, நீங்கள் வரும்போது எத்தனை வானூர்திகள் இருந்தன? நீங்கள் எப்பொழுது பணியில் சேர்ந்தீர்கள்? இப்பொழுது எத்தனை இருக்கின்றன? எத்தனை நாடுகளுக்கு போகின்றன? சொல்லுங்கள்.
நான் வந்து கத்தார் ஏர்வேஸில் 2005 ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட இன்னும் அடுத்த ஒரு 13ஆம் தேதி வந்துச்சுன்னா 19 ஆண்டு காலம் நான் கத்தார் ஏர்வேஸில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நான் வேலை பார்க்குறேன்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
ஸோ நான் வரும்போது வந்து ஒரு 27 ஏர்கிராஃப்ட் தான் மொத்தம் இருந்துச்சு 2005.
ஆ ம்
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 280 ஏர்கிராஃப்ட் மொத்தம் இருக்குது.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 146 நாடுகளுக்கு மேலே வந்து இந்த நிறுவனத்தில் உள்ள ஃப்ளைட் வந்து பறக்குது உலகம் பூரா.
ஆ
அதே மாதிரி இங்கே வேலை பார்க்குறவங்களும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 150 நேஷ்னாலிட்டியை சேர்ந்த நபர்கள் வந்து இங்கே நம்ம வேலை பார்க்குறாங்க. அதாவது ஒரு நேஷ்னாலிட்டி மட்டும் இல்லை.
ம்
ஸோ இப்போ வந்து புதிய புதிய வழித்தடங்களை அறிமுகப்படுத்தி உலகத்திலே இப்போ சிறந்த விமான நிறுவனமாக கிட்டத்தட்ட இது 8வது முறையாக நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஹமாத் ஏர்போர்ட் வந்து இப்போ வேர்ல்ட்லே பெஸ்ட் ஏர்போர்ட்டாக இருக்குது.
ஆ ஆ
அதே மாதிரி பெஸ்ட் பிஸ்னஸ் கிளாஸு, அதே மாதிரி பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாமே வந்து இந்த ஒரு சின்ன நாட்டிலேருந்து போகக்கூடிய விமானத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து அமெரிக்கா போகிறவங்களுக்கும் சரி, யூரோப் போகிறவங்களுக்கும் சரி, மற்ற எந்த நாட்டுக்கு போகிறவங்களுக்கும் வந்து குயிக்கான ஒரு டிரான்சிட் டைம் கொடுத்து எல்லாருக்கும் ஒரு, அதாவது என்ன ஏரில் வந்து ஒரு பெரிய ஒரு கம்ஃபர்ட் கொடுத்து சிறப்பான முறையில் செயல்பட்டுட்டு இருக்குது. நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறத எண்ணி ரொம்ப பெருமைப்படுறேன். அதே மாதிரி இப்போ உங்கள் மூலமாக இது உலகத்தில் எல்லாருக்கும் இது தெரியாதவங்களுக்கு இன்னும் தெரியணும் போது அது எனக்கு அருணகிரி அண்ணன் மூலமாக இது தெரிகிறது வந்து ரொம்ப அவரை நிறைய நம்ம அவரை பதிவு பார்த்துட்டு இருக்கிறேன்னா, பட் இருந்தாலும் வந்து இந்த அவர் நீங்கள் கொடுக்குறதுல வந்து நல்ல விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஸோ அதை வந்து நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்த யங்ஸ்டருக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக அண்ணன் செஞ்சிட்ருக்காங்க. அதை எல்லோரும் பாருங்கள். இன்னும் வந்து நீங்கள் அதை ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்துடும். நானும் பல நாட்டுக்கு போயிருந்தாலும் அண்ணன் இன்றைக்கி சொன்னாங்க ஒரு வார்த்தை, நீங்கள் போகிறீங்க எதையும் பற்றி சொல்ல மாட்டேங்கிங்க. அதில் நான் ஒரு ஆளாக இருந்தேன். அது எனக்கு நானும் I feel guilty. But definitely இன்னும் போகிற நேரத்துலலாம் வந்து என்னுடைய பயண கட்டுரைகளையும் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் அண்ணனுக்கு இந்த ஒரு எனக்கு ஒரு தலையில் குட்டி சொன்னதை வந்து நான் அதை மனமார்ந்தமாக ஏற்றுக்கிட்டு அதை செய்யணும்னு தோணுது எனக்கு.
போதும்.
மற்றபடி அண்ணனுக்கு கூட்டி போகிறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமை.
நன்றி.
இதை தம்பி குமார் தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாப்புல, அண்ணன் வந்திருக்காங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ம் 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 ஆ
ஸோ நானும் சுவாமிநாதனும் உங்களை கூட்டிகிட்டு இப்போது இன்றைக்கி ஒரு சின்ன நம்ம மெட்ரோவில் ஒரு ட்ராவல் போகிறோம். ஓகே, thank you.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.